டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்த பேரணிக்கு அனுமதி கிடைக்கல. கேட்டா மேலிடத்துல இருந்து எங்களுக்கு இந்த உத்தரவும் அது மாதிரி அனுமதி கொடுக்கறதுக்கு வரலன்னு சொல்றாங்கன்னு. அந்த மேலிடம்ங்கிறது அப்ப யாரை குறிக்குது?
நீங்க கேட்கிற கேள்வியுடைய நியாயம் புரியுது. ஏன்னா இப்போதைக்கு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முதல்வருடைய கட்டுப்பாட்டில். அவர் தான் அந்த துறைக்கு பொறுப்பான ஆளா, பொறுப்பான அமைச்சராகவும் இருக்கின்றார்.
உங்கள் மக்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? விஜய் பக்கம் போயிடுவாருன்னு திருமாவளவன் இப்பயே பயமோ ஒரு பதட்டமோ வந்துருச்சா? எதுக்காக விஜய் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நேத்தி பேரணியில பேசணும்?
இது விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் மீது கொண்டிருக்கின்ற பயம் அல்ல, விடுதலை சிறுத்தைகள் அல்லாத இளைஞர்கள் மீது கொண்டிருக்கின்ற பயத்தின் வெளிப்பாடுதான் நேற்று.
நாதாரிகள் அப்படின்னு சொல்ற ஏன் இவ்வளவு ஒரு கோபம்? யார் மீதான கோபம் அது? என்ன யாரை குறிக்கிற வார்த்தை இது?
நாதாரி என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துவது என்பது மேடைக்கு வந்து எங்க கொஞ்சம் நெருடலா தான் இருந்தது. சனாதன சக்திகள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய கோபத்தை வந்து ஒரு வெளிப்படுத்துவதற்கு அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இப்ப நேற்றைய பேச்சில கூட சிக்னல் எல்லாம் ஒன்றும் திமுக அரசாங்கத்துக்கு கொடுக்கல. சிக்னல் கொடுத்தது தான் போய் அவர் பேசணும் அப்படின்ற அவசியம் தலைவர் திருமா அவர்களுக்கு இல்லை.
எங்களோட கட்சி தொடங்கினவங்க திசை மாறி போயிட்டாங்க, எங்க இருக்காங்கன்னே தெரியல. இத யார குறிப்பிட்டார் திருமா?
யாருடைய அப்பாவும் வந்து பெரிய அரசியல் தலைவராக இருந்து அவர்கள் மூலமாக அரசியல் கைமாற்றி கொடுக்கப்பட்டதும் இல்லை. ஆனா சுயமாக தங்களது சொந்த காலில் வளர்ந்து நிற்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான gowthama sanna அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் தலைவர்கள்ல தமிழ்நாட்டுல எப்பவுமே மேடைகள்ல பேசக்கூடியப்போ ஆராய்ந்து நிதானமா பேசக்கூடிய ஒரு தலைவர்கள்ல முதன்மையானவர் விசிக தலைவர் thol thirumavalavan. ஆனா நேற்றைய திருச்சியில நடந்த பொதுக்கூட்ட பேச்சுல திருமாவளவன் கிட்ட எப்போதும் இருக்கிறத விட ஒரு பெரும் கோபம் தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சது. வார்த்தைகள்லையும் அதை எங்களால உணர முடிஞ்சது. என்ன காரணம்?
இல்ல, வழக்கமா வந்து சங் பரிவார கும்பல் மேல, சனாதனிகள் மேல அவருக்கு இருக்கக்கூடிய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் நேற்று நடந்த பேரணியினுடைய அவருடைய உரை வீச்சும் அமைஞ்சிருந்தது. எப்போதுமே அவர் வந்து தெளிவாகவும் நிதானமாகவும் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள தேக்கி வைத்திருக்கின்ற கோபத்தின் அளவோடும் தான் அவர் எப்போதுமே அவருடைய உரை அமைந்திருக்கும். பேட்டிகளில் வேணும்னா அவருடைய கோபம் வந்து தெரியாமல் இருக்கலாமே தவிர உரைகளை பொறுத்தவரையில் மக்களிடத்தில் பேசுகின்ற போது தனது உள்ளத்தில் இருக்கக்கின்ற உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கு. அந்த விதத்துல நேற்று அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய கோபம் வந்து பாஜக அரசாங்கம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான அனைத்து தாக்குதல்களின் மீதும் இருக்கின்ற அவருக்கான கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அது. அதனால அந்த கோபத்தினுடைய தனிப்பட்ட எந்த காழ்ப்பும் கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் மீது பாஜக அரசாங்கம் தொடர்ந்து நிகழ்த்தி வருகின்ற தாக்குதல்கள், அதற்கான ஒரு கோபம் தான் அடிநாதமாக அதில் பார்க்க முடியும்.
ஆனா எல்லாரும் பெருவாரியா சொல்றது பாஜக மீதான கோபம், ஆனா அதே ஈக்குவலா வந்து திமுக மேல இருக்கக்கூடிய கோபமும் அதை நேரடியா வெளிப்படுத்த முடியாமல் இருந்த அதிருப்தியும் சேர்ந்தே பேச்சுல வெளிப்பட்டது. எங்களால பொதுக்கூட்டம் நடத்த முடியல, பேரணி நடத்த முடியல, கொடியேற்ற முடியல, மாநாடு நடத்த முடியல, இருந்தாலும் கூட்டணியில் இருக்கோங்கிற மாதிரி அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தாரு. இது திமுகவுக்கும் சேர்ந்து சொன்ன செய்தின்னு சொல்றாங்களே.
இல்லை, இந்த திமுக மீது அவருக்கு கோபமெல்லாம் கிடையாது, திமுக மீது அதிருப்தியும் கிடையாது. திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இருக்கின்ற கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி என்பது கலைஞர் காலத்திலிருந்தே கலைஞரும் சொல்லியிருக்காரு. அதை வந்து தலைவர் திருமா அவர்களும் அதை என்டார்ஸ் பண்ணியிருக்காரு. நேற்றைய கூட்டத்தில் கூட பேசும்போது திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இருக்கின்ற கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி என்பதை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் கொள்கை கூட்டணியாக இருந்தாலும் கூட சில நடைமுறை சிக்கல்கள் வரும்பொழுது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் நடந்து கொள்கின்ற போக்கு என்பது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்குது. தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக மட்டுமின்றி தலித் மக்களுக்கு எதிராகவும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் வந்து எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில அதிகாரிகள் தான் அவர்கள் நடந்துக்கின்ற முறை வந்து ஒரு அதிருப்தியை உருவாக்குது. அந்த அதிருப்தியை வந்து அரசுக்கு சொல்ல வேண்டிய கடமை கட்சியின் தலைவர் என்கின்ற முறையில் தலைவர் திருமா அவர்களுக்கு இருக்கு. அதனால் அவர் அந்த தன்னோட கோபத்தின் மூலமாக அரசிற்கு செய்தியாகவும் அதை சொல்கின்றார். முதல்வரை பார்க்கின்ற பொழுதும் அதை தன்னுடைய மனக்குறையை வந்து சொல்லத்தான் செய்கிறார். அது சொல்லாமலாம் இல்லை. அந்த கோபத்தை வந்து திமுகவிற்கு எதிரான கோபம், திமுகவிற்கு எதிரான அதிருப்தியாக சில பேர் அதை வந்து திரித்து சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தலைவர் திருமா அவர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சுமூகமான உறவு இப்பொழுதும் இருக்கிறது. அதில் எந்த காலத்திலும் விரிசல் வருவதற்கு வாய்ப்பில்லை.
இல்ல, அந்த மாநாடு, பொதுக்கூட்டம், பேரணி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணிக்குள்ளேயே நாங்க இருக்கோம், கூட்டணி கட்சியா இருந்தாலும் எங்களுடைய கொடியை ஏத்த முடியல. இப்போ நீதிமன்றத்தோட உத்தரவுப்படி எல்லா கட்சி கொடியிலையும் தான் அகற்றணும், ஆனா எங்க கொடியை மட்டும் அகற்றுறாங்க, அது கூட்டணியில இருக்கிற ஒருத்தவனையும் போய் vck கொடியை வேகமா அகற்றுறாங்க. அப்படிங்கிறப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ நேரடியா கேட்க முடியலையா? பொதுக்கூட்டம் மூலமா ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாராங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
இல்ல, இந்த விஷயத்தை வந்து தலைவர் திருமா அவர்கள் வந்து நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்காரு. இது வந்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு என்பது அனைத்து கட்சிகளுக்குமான உத்தரவு. அதை மறுசீராய்வு செய்வதற்கு முதல்வர் அவர்கள் வந்து முன்வர வேண்டும் என்று நேரடியாக அவர்கிட்ட பார்த்து கோரிக்கை வச்சிருக்கின்றார். ஆனா கீழ்மட்டத்தில், அதாவது மாவட்ட அளவில் பார்க்கின்ற பொழுது மாவட்ட ஆட்சியர்கள் சில பேர், எல்லா மாவட்டத்திலும் அதை நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில மாவட்ட ஆட்சியர்கள், குறிப்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து விடுதலை சிறுத்தைகள் எங்கே கொடியேற்றினாலும் அதை தடுக்கின்ற வேலையை தான் அவருடைய அந்த அவங்க வந்து முழுசா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
அது
இந்த மாதிரி ஒரு சில இடத்துல தான் அது மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறதே தவிர மீதி எல்லா இடத்துலையும் அப்படி தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலைமை என்று விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் சொன்னதில்லை. சில சாதிய ஆதிக்கவாதிகள், சாதி வெறி பிடித்தவர்கள், தங்களை உயர்ந்த சாதியாக நினைத்து கொண்டுகின்ற சில மனநோயாளிகள் வேணுமானால் வந்து சில இடத்துல கொடிகளை வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிகளை வெட்டி சாய்க்கலாம் அல்லது கொடியை கீழ்ச்சி போடலாம் என்கின்ற நிலை இப்போ இருக்கு. இதுக்கும் அரசுக்கும் முடிச்சு போடக்கூடாது. இது வந்து சமூகத்தில் இருக்கின்ற புரையோடி போயிருக்கின்ற சாதிய காழ்ப்பின் வெளிப்பாடாகத்தான் அதை நாங்க பார்க்கணும் தவிர இது அரசின் திட்டமாக நாங்க பார்க்கல.
இல்ல,
தலைவர் திருமா அவர்கள் அதை தெளிவா எல்லா இடத்திலும் சொல்லிட்டு வர்றாரு. அந்த வகையில விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பங்கள் மீதும் சிலருக்கு அதிருப்தி இருக்கிறது, கோபம் இருக்கிறது என்றால் அந்த கோபத்தை பொதுவெளியில் பொதுமக்களின் கருத்துக்காக தான் அதை மேடைகளில் சொல்றாரே தவிர இது அரசுக்கு சொல்லுகின்ற செய்தியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சாதிய மனநோயாளிகளுக்கு விடப்படுகின்ற ஒரு எச்சரிக்கை தான் அததாக நம்ம பார்க்கணும்.
அரசோட இதை கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. அதிகாரிகள், அதுவும் சாதி வெறி பிடித்த ஒரு சில அதிகாரிகள் அப்படின்னு நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா நேத்து திருமாவளவன் அவர்கள் மேடையில பேசும்போதே சொல்றாரு, முதல்ல இந்த பேரணிக்கு அனுமதி கிடைக்கல, கேட்டா மேலிடத்துல இருந்து எங்களுக்கு இந்த உத்தரவும் அது மாதிரி அனுமதி கொடுக்கறதுக்கு வரலன்னு சொல்றாங்கன்னு. அந்த மேலிடம்ங்கிறது அப்ப யாரை குறிக்குது? எப்பவுமே நான் விசிக அவர்களை யாரை பேட்டி எடுத்தாலும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீது எப்போ அடக்குமுறைகள் தாக்குதல்கள் நடத்தினாலும் காவல்துறையவே கை காட்டுறீங்களே, அது வேங்கை வயல் தொடங்கி எல்லா விஷயமா இருக்கட்டும், ஆனா அந்த காவல்துறை யார் கையில இருக்கோ ஏன் அவர்களை நோக்கி ஒரு அதிகாரத்தை நோக்கி கேள்வி விசிக கிட்ட இல்லைன்னு அதுதான் எனக்கு இப்பவும் கேட்க தோணுது.
அதாவது நீங்க கேட்கிற கேள்வியுடைய நியாயம் புரியுது. ஏன்னா இப்போதைக்கு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் தான் அந்த துறைக்கு பொறுப்பான ஆளா, பொறுப்பான அமைச்சராகவும் இருக்கின்றார். ஸோ அந்த அடிப்படையில இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வந்து முதல்வர்கிட்ட கொண்டு போகணுமா அப்படின்னா, ஒரு ஒரு பிரச்சனை இதுக்கு ஒரு கிராமத்துல தொடங்குதுன்னா அந்த பிரச்சனையை உடனடியாக அட்ரஸ் பண்ண வேண்டியது ஆட்கள் யாரு? அதுக்கு வந்து ஒரு கிராமத்தில் நடக்கின்ற ஒரு vengaivayal பிரச்சனை என்பது ஒரு கிராமத்தில், ஒரு சின்ன கிராமத்தில் நடக்கின்ற ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து உடனடியாக முதல்வர் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா அதற்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா எல்லா கிராமமும் ஊராகவும் சேரியாகவும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லா கிராமத்திலையும் ஏதோ ஒரு வகையிலே சாதிய முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு முதல்வர் போயிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. கொள்கை அடிப்படையில வந்து அரசுக்கு சில முடிவுகள் இருக்குது. அந்த முடிவுகளை அவங்க செயல்படுத்துறாங்க, வழிகாட்டுதல் கொடுத்துருக்குறாங்க. அந்த கொள்கை முடிவுகள் என்ன? இந்திய அரசமைப்பு சட்டத்துல வந்து தலித் மக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தலித் மக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுதான் கொள்கை. இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு தான் அரசாங்கத்துக்கு இருக்கு. இதை சுட்டிக்காட்ட வேண்டிய நேரத்துல வந்து உயர்மட்ட அளவில் சுட்டிக்காட்ட வேண்டிய நேரத்துல வந்து தலைவர் திருமா அவர்கள் நேரடியாக முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைக்கின்றார். ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து, நாங்கள் ஏன் அது கீழ்மட்டத்துல ரொம்ப குறிப்பா சொல்றோம் அப்படின்னா, Vengaivayal பிரச்சனையை பொறுத்தவரையில் அங்க உடனடியாக அந்த குற்றவாளிகள் இவர்கள்தான் என்று உறுதி செய்தது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தான். அதுலயும் கூட நாங்கள் ஒரு எஸ்பி லெவல்லையோ ஐஜி லெவல்லையோ டிஜிபி லெவல்லையோ இது உறுதி செஞ்சாங்கன்னு நாங்கள் அப்பவே சொல்லலை. கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் உடனடியாக உறுதி செய்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி தான் இன்னைக்கு நிரூபிச்சு இன்னைக்கு வந்து அது வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் அதையும் சுட்டி காட்டுகிறோம், இதையும் சுட்டி காட்டுகிறோம். முதல்வர்கிட்ட சொல்லுகின்ற போது கொள்கை அடிப்படையில் இதை நீங்க செய்யணும் அப்படின்னு கேட்கிறோம். அதே நேரத்தில் கீழ்மட்டத்தில் நடைமுறையில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்கு வந்து அவர்கள் சரியாக வேலை செய்யணும் நம்ம சொல்றோம். அதே போலதான் இந்த திருச்சி பேரணிக்கும் அனுமதி கொடுக்கப்படவில்லை, முதலிலே கொடுக்கப்படவில்லை, பிறகு கொடுத்தார்கள் அப்படின்னு வழக்கமா எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நீங்க போயிட்டு ஒரு பேரணிக்கோ ஒரு உண்ணாவிரதத்திற்கோ ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கோ நீங்க போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்த உடனேயே, ஒரு கோரிக்கை மனு கொடுத்த உடனேயே ஒரு 2-3 நாள் காலதாமதம் பண்ணுவாங்க. காலதாமதம் பண்ண உடனே நம்ம திரும்பி கேட்டோம்னா எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் இது நடக்கிறது தான். எல்லாருக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க, மேலிடத்துல இருந்து இன்னும் உத்தரவு வரல அப்படின்னு சொல்லுவாங்க, பொதுவா சொல்லுவாங்க. ஸோ காவல்துறையினோட மேலிடம் எது என்பது அவர்களுக்கு தான் வெளிச்சம். எங்ககிட்ட அவங்க அதை சொல்ல போறது இல்லை. அது யாரா இருப்பாங்க, ஒருவேளை டிஜிபியா இருக்கலாம், அல்லது எஸ்பியா இருக்கலாம், அல்லது டிஐஜியா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அது நமக்கு தெரியல.
முதலமைச்சரா கூட இருக்கலாம், முதலமைச்சரா கூட இருக்கலாம்.
அல்லது காவல்துறை முதல்வராக கூட இருக்கலாம். இது வந்து நாங்க வந்து இது வந்து ஒரு ஒரு கற்பனையா வந்து இவர்கள் தான் இருப்பாங்க, மேலிடம் என்பது இவர்கள் தான் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கு நாங்க ஒரு ஆத்திரம் சொல்ல முடியும். ஏன்னா அவர்களும் பொதுவாக தான் சொல்றாங்க, நாங்களும் பொதுவாக தான் அதை ஏத்துக்கிறோம். அதுக்குள்ள ஒரு உள்ளர்த்தத்தை கண்டுபிடிச்சு இதை வந்து நேரடியாக ஒரு அரசின் முடிவுகளோட வந்து முடிச்சு போடக்கூடிய தேவை இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால காவல்துறை அதிகாரிகள் முதல்லயே மறுத்துவிட்டு பிறகு அதை அனுமதி கொடுத்தார்கள் என்றால் அப்போ திருப்பி நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப அந்த அனுமதி கொடுத்த மேலிடம் எது அப்படின்னு கேள்வி கேட்டா இப்ப முதல்வர் கொடுத்தாரா அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா காவல்துறைக்கு வந்து சில நெருக்கடிகள் இருக்குது.
ஓகே.
ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற இடத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணணும், அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை ஏற்பாடு பண்ணணும், குடிநீர் ஏற்பாடு பண்ணணும், கழிவு நீர் கழிப்பறைகளுக்கு ஏற்பாடு பண்ணணும், போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தணும், அதுக்கு எத்தனாயிரம் போலீஸ்காரர்கள் நியமிக்கப்படணும் அப்படின்ற விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் அவங்க சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால சில காலதாமதங்கள் வரும். அந்த காலதாமதம் நிர்வாக ரீதியான காலதாமதமாக தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர இது அரசியல் ரீதியான காலதாமதமாக பார்க்கல. எங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்பட்டது. தலைவர் அதை விரும்பினாரு. அதுக்கேற்ற ஒரு அவகாசம் எங்களுக்கு நேற்றைக்கு கிடைச்ச உடனே வெற்றிகரமாக அந்த பேரணியை நடத்தி முடித்திருக்கிறோம்.
பாஜகவுடைய செயல் திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்துறதுக்கு பலர் முயற்சிக்கிறாங்க. பலர் பலர் வேஷம் பல வேஷம் போடுறாங்க. சிலர் சினிமா வேஷம் போடுறாங்க. சினிமா புகழ், ஹீரோ இவங்கெல்லாம் உள்ள வராங்க. எல்லாரும் பொதுவா வந்து எஸ்சி மக்கள்னாலே வந்து சினிமா பின்னாடி போயிடுவாங்க, ஹீரோக்கள் பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க ஏமாந்துடுவீங்களா, சினிமா மோகம் விளம்பரத்துக்காக போயிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இந்த கேள்வி அப்படிங்கிறது அப்போ உங்கள் மக்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? விஜய் பக்கம் போயிடுவாருன்னு திருமாவளவன் இப்பயே பயமோ ஒரு பதட்டமோ வந்துருச்சா? எதுக்காக விஜய் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நேத்தி பேரணியில பேசணும்?
இது விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் மீது கொண்டிருக்கின்ற பயம் அல்ல.
விடுதலை சிறுத்தைகள் அல்லாத இளைஞர்கள் மீது கொண்டிருக்கின்ற பயத்தின் வெளிப்பாடு தான் நேற்று. நாங்க நேற்று நீங்க பேசும்போது அவருடைய உரையை கேட்டிருப்போம். நாங்கெல்லாம் அம்பேத்கரின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும்போது அம்பேத்கரின் பிள்ளைகள் ஒருபோதும் சினிமாவின் மாய வலைக்குள் சிக்க மாட்டார்கள் அப்படின்னு எல்லாம் நேற்று அவர் பேசும்பொழுது அவ்வளவு ஆர்ப்பாட்டமாக எல்லோரும் அதை வந்து வந்திருந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் ஒத்துக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய கரகோஷங்களின் மூலமாக அதை வரவேற்றார்கள். அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளின் தொண்டர்கள், விடுதலை சிறுத்தைகளின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரு தெளிவோடு இருக்காங்க. அந்த தெளிவோடு இருக்கிறதா தான் நேற்று லட்சக்கணக்கான மக்கள் அந்த பேரணியில கூடினாங்க. அப்போ விஜய் என்கின்ற ஒரு நடிகரின் வருகைக்கு தலித் மக்களும் அல்லது விடுதலை சிறுத்தைகளும் பலியாவார்கள் என்பது ஒரு கற்பனை தான். ஆனால் சினிமாவின் ஆசை எல்லா சமூகத்திலும் இருக்குது. அது தலித் மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. சினிமா ஹீரோக்களை கொண்டாடுகின்ற இந்த பழக்கம் வந்து எல்லா சமூகங்களிடமும் இருக்கு. அது படித்தவர்கள்கிட்டும் இருக்கு, படிக்காதவர்கள்கிட்டும் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த இளைஞர்களையும் நோக்கி நீங்கள் அரசியலை வந்து சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி செய்யணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் அவர் கொடுத்திருக்காரே தவிர, விஜய் மீது இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட பயம் என்று அதை நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா சினிமாக்காரர்கள் வந்து என்ன விதமான கொள்கைகளோடு அரசியலுக்கு வராங்க, இன்னைக்கு அவங்க என்ன கொள்கை அறிவிச்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள், சினிமா ஹீரோக்கள் வந்து என்ன விதமான கொள்கைகள் அறிவிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பொருளாதார புரிதல் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன வந்து சமூக நீதி புரிதல் இருக்கின்றது, சாதி அமைப்பு பற்றி அவர்களுக்கு என்ன புரிதல் இருக்கின்றது, சமத்துவத்தை பற்றி அவர்களுக்கு என்ன புரிதல் இருக்கிறது, சகோதரத்துவத்தை பற்றி என்ன புரிதல், இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டு பார்க்கணும். அன்னைக்கு நேற்று பேசும்பொழுது கூட அரசமைப்பு சட்டத்தை பற்றி தலைவர் பேசும்பொழுது கூட அவ்வளவு விரிவாக வந்து அதை பற்றி விளக்குனார். இப்ப இந்த புரிதல் எல்லாம் இல்லாம தனது மீது இருக்கக்கூடிய சினிமா கவர்ச்சியை மூலதனமாக வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் கட்சி தொடங்குவதை வந்து ஆபத்தானதா நாங்க பார்க்கிறோம். அப்ப அதே நேரத்துல வந்து அவர்கள்
இல்ல, விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்தும் போதே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றப்போ உங்களுடைய கொள்கை தானே, அப்போ உங்களை நோக்கிய ஒரு வலை விரிக்கிறதுக்கான ஒரு பேச்சா அப்படின்னு கேட்டப்போவே ரொம்ப காட்டமான முதல் விமர்சனத்தை வச்சது விசிக தலைவர் திருமாவளவன் தான். அப்போ முதல்லயே நீ ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கொடுக்குறன்னா அப்போ என்ன ஒரு உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அப்போ ஒரு பொருட்டாவே மதிக்காத திருமாவளவன் அவர்கள் நேத்து பேரணியில ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல, மாற்றம் வந்து எப்பொழுதும் நடந்துகிட்டே தான் இருக்கு. மாற்றம் நடக்காத நாளே கிடையாது. அந்த வகையில வந்து விஜய் ஃபேக்டர் அப்படின்றது வந்து ஊடகங்கள் ஊதி பெருக்கின்ற ஒரு ஃபேக்டர் தான். இன்னும் வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குன்னு தெரியல, எவ்வளவு கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. விஜய் என்கின்ற ஒரு முகத்தை வைத்துக்கொண்டு அவருடைய புகழை வைத்துக் கொண்டுதான் அந்த கட்சி இருக்குதே தவிர அவருக்கு அடுத்த கட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய ஆற்றல் என்னன்னு தெரியல, தொண்டர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு எப்படி வந்திருக்குன்னு தெரியல. இப்படி பல்வேறு விஷயங்களை இதுக்குள்ள அடுக்கிக்கிட்டே போகலாம்.
நிர்வாக ரீதியா அவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. மக்கள் செல்வாக்கு எவ்வளவு தூரம் இருக்குது? வெறும் ரசிகர் செல்வாக்கு என்பது வேறு, அரசியல் செல்வாக்கு என்பது வேறு. ரசிகர் செல்வாக்கு வந்து அரசியல் செல்வாக்காவா கன்வெர்ட் பண்றதுக்கு அவங்க கிட்ட என்ன திட்டம், என்ன செய்யறாங்க, எதுவுமே அவர்கள்கிட்ட வெளிப்படையா இல்லை. அப்படி இல்லாத நேரத்துல வந்து வெறும் சினிமா மோகத்தின் பாற்பட்டு அதன் மூலமாக மட்டும் மக்கள் அவர்கள் ஈர்க்கப்பட்டு அங்கே இளைஞர்கள், குறிப்பிட்ட வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள், கொஞ்சம் அரசியல் தெளிவு இருக்கிறவங்க யாரும் போக போறதில்லை. அரசியல் தெளிவில்லாம சினிமா மோகத்திலோ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அந்த பக்கம் திசை மாறி போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு தானே தவிர, லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடி இருக்கின்ற இடத்துல வந்து இந்த எச்சரிக்கை செய்வது ஒரு மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவனின் வந்து அக்கறை தானே அது. அந்த அக்கறையின் வெளிப்பாடு தான் நேற்று அவருடைய பேச்சை தவிர எந்த காலத்திலும் அது பயத்தின் வெளிப்பாடு அல்ல என்பதை நான் இங்கே உறுதியாக சொல்றேன்.
நாதாரிகள், கூமுட்டைகள், இந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கோபமான ஒரு வார்த்தை வெளிவந்தது. எனக்கு அது நான் அர்த்தம் தெரியல, ஆனான்னு சொல்லிட்டு நாதாரிகள் அப்படின்னு சொல்றேன். ஏன் இவ்வளவு ஒரு கோபம்? யார் மீதான கோபம் அது? என்ன யாரை குறிக்கிற வார்த்தை இது?
அதாவது இப்போ சமூகத்துல வந்து தமிழ் சமூகத்துல வந்து சில வார்த்தைகள் இருக்கு. நாதாரி, சோமாரி, கேப்மாரி, பன்னாடை, இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கு.
ம்.
ஸோ இந்த ஒருத்தர் திட்டத்துக்கு வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற ஒரு சமூகமா இருந்தது. நம்ம வந்து இப்ப வளர்ந்துட்டோம் சின்ன வயசுல இருந்து.
ம்.
வளர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல சில நேரத்துல வந்து நம்ம அதனுடைய பொருளை தெரியாமலேயே பயன்படுத்துகின்ற ஒரு சூழலும் இங்க இருக்கு. விளையாட்டுக்கு கூட வந்து மோசமான வார்த்தைகளை பேசி பழகுகின்ற இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. எவ்வளவு மோசமான வார்த்தைகளால கூட நீங்க கேட்டு இருக்கலாம். அந்த அடிப்படையில வந்து நேத்து அவர் பேசினது வந்து அவரு நாதாரி என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துவது என்பது மேடைக்கு வந்து எங்க கொஞ்சம் நெருடலா தான் இருந்தது. ஆனாலும் கூட அவருக்கு அந்த கோபத்திற்கு எந்த வார்த்தையை வந்து சொல்லணும்னு தோணல. மக்களை திசை திருப்புகின்ற இந்த சமூக விரோதிகளையும் சனாதன சக்திகள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய கோபத்தை வந்து ஒரு வெளிப்படுத்துவதற்கு அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினிருக்காரு. அது வந்து அந்த வார்த்தையினுடைய பொருள் அவருக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இணையத்துல பல பேர் எழுதுறதை நம்ம பார்த்திருக்கிறோம். அது படிச்சுட்டு தான் வரும். அந்த வகையில வந்து அது சில பேரை புண்படுத்தி இருந்தால் அது வந்து வருத்தம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா தலைவர் வந்து அதுக்கு பொருள் தெரியல அப்படின்றதான் அவர் ஒரு கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் அதை சொல்லியிருக்காரு தவிர எந்த உள்நோக்கமும் அதில் கிடையாது. இனிமேல் அது வந்து படிப்படியா வந்து குறையும், சமூகத்தில் குறைகின்ற பொழுது மேடைகள் இது போல தாக்கமும் குறையும் எதிர்பார்க்கலாம்.
திமுக கிட்ட விசிக சிக்கி தவிக்குதுன்னு சொல்றாங்க. அற்பர்களே, அரசியல் அறிவு இல்லாதவர்களே, தமிழக அரசியலை திசை மாற்றக்கூடிய சக்தி விசிக. நாங்க எப்ப வேணாலும் கூட்டணி வச்சு வருவோம், மாநில அரசோ மத்திய அரசோ யாரும் எங்களை கேட்க முடியும்? இதெல்லாம் கூட்டணியில இன்னும் ஏதாவது வரும்னு எதிர்பார்க்கறதா, இல்லைன்னா சீட்டு எண்ணிக்கையை டிமாண்ட் பண்றதுக்கான ஒரு பேச்சா கூடுதலாக்குறதுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது நாங்க இதை?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரத்தை முறையாக பெற்று அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறோம்.
ம்.
எண்ணிக்கையின் அடிப்படையிலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையிலும், கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையிலும் வலுவாக இன்றைக்கு ஒரு பெரிய கட்சியாக நாங்கள் மாறியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதிகமான சீட்டு, அதிகமான கூட்டணியில் இருக்கின்ற போது நாங்கள் கொள்கை கூட்டணியோடு இருந்தாலும் எல்லோரும் அதிகாரத்திற்கு தான் தங்களது கொள்கையோடு வந்து உடன்பட்டு அதிகாரத்தில் வந்து பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முயற்சி செய்யறாங்க.
ம்.
அந்த வகையில விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் திருமா அவர்களும் இந்த திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணியில வலுவாக இன்றைக்கு நாங்கள் பயணிச்சுட்டு வரோம். ஆனா சீட்டு எண்ணிக்கை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றது கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இருக்கின்ற எதிர்பார்ப்பு. 25 சீட்டு வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கட்சியிலேயே பல பேர் குரல் கொடுத்தாங்க. அது தலைவர்கிட்ட அதை பத்தி கேட்டபொழுது அவர் சொன்னாரு, கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞன் ஒவ்வொரு தொண்டனின் விருப்பமாகவும் அது இருக்கிறது, அதை பிரதிபலிக்கிறாங்க. ஆனா அது இப்பொழுது பேசுகின்ற சூழல் இப்பொழுது உருவாகலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நேற்றைய பேசிய பேச்சில கூட சிக்னல் எல்லாம் ஒன்றும் திமுக அரசாங்கத்துக்கு கொடுக்கல. சிக்னல் கொடுத்துட்டு தான் போய் அவர் பேசணும் அப்படின்ற அவசியம் தலைவர் திருமா அவர்களுக்கு இல்லை.
ம்.
நேரடியாகவே முதல்வரை சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பும் வசதியும் அவருக்கு எப்பொழுதுமே இருக்குது. முதல்வரின் வீட்டு கதவுகள் எப்பொழுதும் தலைவர் திருமாவுக்கு திறந்தே இருக்குது. அதனால ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போய் பேசணும் அப்படின்ற தேவையே இல்லை. சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான சீட்டு வேணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டா நேரா போய் கேட்க போறாரு. இதுல என்ன ஒளிமறைவு இருக்குது? இதுல ஒரு இதுக்குன்னு லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டி இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களுக்கு நீங்க 2 சீட்டு தூக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறதே வந்து ஒரு அநாகரிகமா இருக்கும்.
ம். ம்.
ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவருடைய அணுகுமுறை அப்படி இருக்காது.
ம்.
அதனால அதற்கு மேடையில பேசுகின்ற இந்த பேச்சுக்கு இப்படி ஒரு உள்ள அர்த்தத்தை கண்டுபிடிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தலைவர் அவர்கள் அப்படி நிலைமை வருகின்ற பொழுது, கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் நடக்கின்ற பொழுது, இருக்கைகளின் எண்ணிக்கைக்கான பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது அது எத்தனை என்பதை அவர் முடிவு செய்வார்.
அப்போ ம்.
அந்த முடிவின் அடிப்படையிலே பேச்சுவார்த்தை நடக்கும். இப்பொழுது அதற்கான எந்த தேவையும் வரல.
ம். தோராயமா நாங்க என்ன எதிர்பார்க்கலாம்?
தோராயமான சரி அல்லது உறுதியா இருந்தாலும் சரி, அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்குகின்ற பொழுதுதான் அதை பத்தி சொல்ல முடியுமே தவிர இப்போ எங்களால உறுதியா சொல்ல முடியாது.
ம். இன்னொரு ஒரு கேள்வி எழுது, அதாவது திருமாவளவனுடைய பேச்சுல துணை முதல்வர் கேட்க தெரியல, பேரம் பேச தெரியல, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. எங்களுக்கு துணை முதல்வர், ஏன்னா முதல்வரே பொருட்டு கிடையாது, பிரதமர் தான் எங்களுடைய இலக்கு, அதுதான் அதிகாரம் மிக்க பதவி அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அந்த மக்களை வந்து ஆற்றுப்படுத்துறதுக்கான, இல்லைன்னா விசிகவை ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்களை வந்து ஒரு சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியா திருமாவளவனோடது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா மாதா மாதம் நடக்கக்கூடிய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்கள் மீதான தாக்குதலா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய கட்சி சார்ந்த கொடி கம்பங்களுக்கு அனுமதி இல்லாததா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து விசிகாவுக்கு எதிராகவே திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்போ கூட்டணியை விட்டு ஏன்பா திருமாவளவன் வெளில வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் கட்சி தொண்டர்கள்கிட்டயும் மக்கள்கிட்டயும் இருக்கு.
அதை வெளிக்காட்டா இருக்க அப்படி இருக்கும்போது அவங்கள ஆற்றுப்படுத்துறதுக்காக இதெல்லாம் இல்ல, நமக்கு அந்த அதிகாரம் இருக்கு, நம்மள ஓரம் போன்னு சொன்னாலும் ஓரமா நிக்கிற நம்ம அங்கதான் மையத்தை உருவாக்குவோம், ஓரமா உட்காருன்னு சொன்னாலும் அதுதான் மையமாகும், பிரதமர் தான் நம்ம இலக்கு, அதிகாரம் அங்கதான், நம்ம எப்ப வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு வீரமான ஒரு பேச்செல்லாம் ஒரு ஆற்று சமாதானப்படுத்துறதுக்கான தற்செயலான முயற்சி எடுத்துக்கிறதா?
இல்ல, அப்படி வந்து தற்ச ஒரு ஆற்றுப்படுத்துவதற்கு அப்படின்னா இவ்வளவு பெரிய கூட்டத்தை போட்டு ஆற்றுப்படுத்தணும்னு தேவையே இல்லை எங்களுக்கு. இது வந்து பல ஊடகங்கள்ல வந்து இணையதளங்கள்ல வந்து இப்படி பலவிதமான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கான பதிலே தவிர இது மக்களை ஆற்றுப்படுத்துவதற்கான பதில் அல்ல. பல்வேறு விமர்சனங்கள் வர்றாங்க. இவர் வந்து இப்போ துணை முதலமைச்சர் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேட்க அப்படி கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான சூழல் இப்போ உருவாயிடுச்சா? இப்போ தமிழ் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து துணை முதல்வர் கேட்டு பெறணும் என்கின்ற சூழல் உருவாயிடுச்சா? இப்ப எதுவுமே நடக்கல. இன்னும் தேர்தலுக்காக வந்து ஏறக்குறைய ஒரு 10 மாதங்கள் இருக்கின்ற நேரத்துல இப்பவே அதற்கான வந்து பேச்சுவார்த்தையை தொடங்குவது வந்து ஒரு ப்ரீமெச்சூருக்கான ஒரு ஸ்டேஜ்ன்னு தான் சொல்லணும். இப்ப எந்த கட்சியுமே வந்து துணை முதல்வர் அப்படின்கின்ற ஒரு கொள்கையோடு இல்லை. அது நேற்றைக்கு முளைத்த தவெகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுக கூட இப்பதான் அவங்க வந்து அதுக்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஒரு தமிழ்நாட்டில் வந்து பிராக்டிஸ் பண்ணப்படாத இப்பதான் அதுக்குள்ள அவங்க திமுகக்குள்ளதான் அதை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி செய்யப்படாத ஒரு பரிசோதித்து பார்க்கப்படாத ஒரு கூட்டணி முயற்சியை வந்து ஊடகங்கள் வந்து கொடுக்கின்ற நிர்பந்தத்தின் அடிப்படையில அதுக்கு ஒரு பதிலை சொல்லிடணும், மக்களை அதை ஆற்றுப்படுத்தணும் அப்படின்ற தேவை விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை. இதெல்லாம் ஊடகங்களை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய துணுக்கு எழுத்தாளர்களுக்கான ஒரு பதிலே தவிர இது மக்களை ஆற்றுப்படுத்துவதற்கான பதில் அல்ல அப்படின்றத நாங்கள் உறுதியா சொல்லிக்கிறோம்.
எங்களோட கட்சி தொடங்கினவங்க திசை மாறி போயிட்டாங்க, எங்க இருக்காங்கன்னே தெரியல. இத யாரு குறிப்பிட்டாரு திருமா?
குறிப்பிட்டு ஒருத்தரை மட்டுமே சொல்ல முடியாது, பல பேர் இருக்காங்க. டாக்டர் krishnasamy இருக்காரு, அவர் அந்த காலகட்டத்தில் தான் அவரும் கட்சி தொடங்கினாரு. பல பேர் அப்படி ஒரு பட்டியலே இருக்குது, காணாம போனவங்க பல பேர் இருக்காங்க. இன்றைக்கு திசை மாறி போய் பாஜக என்கின்ற சனாதன சக்திகளோடு ஐக்கியமாகி விட்ட டாக்டர் krishnasamy க்கு அது முழுமையா பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் திருமா அவர்கள் வந்து குறிப்பிட்டு யார் பேரையும் சொல்லலை, பல பேர் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படியுமே அப்படி சொல்ல ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்லாததால இவரை தான் குறிப்பிட்டு சொன்னாருன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா என்னோட அனுமானத்துல நான் சொல்றது என்னன்னா, டாக்டர் krishnasamy க்கு அது முழுசாக பொருந்தும்னு நான் நினைக்கிறேன்.
எங்களை ஓரம் கட்ட பார்த்தா நாங்க இங்க மையமாவே வருவோம் அப்படின்னு சொன்னாரு இல்லையா, அது யார் ஓரம் கட்ட நினைக்கிறா விசிகவ?
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரையில் ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஓரங்கட்டுவதற்கு பலவிதமான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பிட்டு ஒரு கட்சியையோ குறிப்பிட்டு ஒரு நபரையோ நாங்க வந்து இதை குற்றம் சொல்ல முடியாது. இப்ப திமுகவோட கூட்டணியில் இருக்குன்னா அதிமுக அதை செய்யலாம், அதிமுகவோட கூட்டணி இருக்குன்னா திமுக அதை செய்யலாம். அதனால வந்து இது எந்த விதத்திலையும் அவங்க என்னதான் சைட்லைன் பண்ணாலும், இப்போ கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களை ரொம்ப ஓரங்கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அதாவது பலவிதமான பிராண்ட் செஞ்சு நாடக காதல் அப்படின்னு சொன்னாங்க, சாதி கட்சிகள் அப்படின்னு சொன்னாங்க, என்னென்னமோ பல விதமான முத்திரை குத்துனாங்க. கடைசியில அது என்ன விதமான குற்றச்சாட்டுகள் சொன்னாங்களோ அதையெல்லாம் அவர்களே செய்தார்கள் அப்படின்ற உண்மையை தான் சமூகம் புரிஞ்சுக்கிச்சு பிற்காலத்துல. அப்ப அதற்கு நாங்க எவ்வளவு தூரம் வேலை செஞ்சிருக்கோம். தலைவர் திருமா அவர்கள் வந்து தொடர்ந்து எவ்வளவு பேரை வந்து இதற்காக சந்திச்சிருக்காரு, தலைவர்களை சந்திச்சிருக்காரு, எவ்வளவு கூட்டங்களை நடத்திருக்கோம், மக்களை சந்தித்திருக்கோம். இவ்வளவும் செய்துதான் இது பொய் அப்படின்ட்டு நிரூபித்து அரசியலில் இன்றைக்கு ஒரு மையப்புள்ளியாக விடுதலை சிறுத்தைகளே வந்து தீர்மானிக்கின்ற, அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது அப்படின்னா அந்த உழைப்பை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை தான் அவர் அங்க சுட்டி காட்டுறாரே தவிர தனிப்பட்ட எந்த விதமான ஒரு காழ்ப்பும் இதுக்குள்ள இல்லை.
நிறைவான கேள்வி சார், சுருக்கமா ஒரே ஒரு பதில். ஓரம் கட்டுப்பட்டாலும் மையமா வருவோம், அதுவா இருக்கட்டும், கொடியேற்றுறதுக்கா இருக்கட்டும், கூட்டணியா இருந்தாலும் கொடியை இறக்கிடுறாங்க, கூட்டணி கொடி பறக்க முடியல, இந்த மாதிரியான விஷயங்கள் விசிகவுடைய வளர்ச்சி கூட்டணியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ?
எல்லா கட்சிகளுக்குமே இயல்பா இருக்கக்கூடியது. அது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக எல்லா கட்சிகளுக்கும் இருக்கக்கூடியது. என்னன்னா கூட்டணி கட்சிகள் பலப்படுவதை வந்து பெரும்பாலும் வந்து பெரிய கட்சிகள் விரும்புறது இல்லை. ஏன்னா பெருசா வளர்ந்துட்டாங்கன்னா இவர்கள் நிர்பந்திப்பார்களோ அப்படின்ற இதுவெல்லாம் இருக்கலாம். ஆனா திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கின்ற கூட்டணி என்பது கொள்கை கூட்டணியா இருக்கிறதால விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து விட்டால் இப்ப திமுகவிற்கு போட்டி என்று அவர்கள் நினைக்கல. விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து விட்டால் அது திமுகவிற்கு பலமாக இருக்கும் என்று அவர்கள் நம்புறாங்க. அந்த அடிப்படையில வந்து தான் இதை நாங்க பாக்குறோமே தவிர, மையம் என்பது, அரசியல் மையம் என்பது எங்களது செயல்பாடுகளில் தலைவர் திருமா அவர்களது முன்னெடுப்புகளின் மூலமாக அரசியலின் மையமாக தொடர்ந்து தக்க வச்சிட்டு இருக்கிறதே ஒரு விளிம்பு நிலை மக்கள் கட்சியாக இருந்து பொதுநிலை கட்சியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் மிகப்பெரிய வெற்றியாக நாங்க பார்க்கிறோம். அதே நேரத்துல இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்கும் பெரிய அரசியல் பின்புலம் எல்லாம் கிடையாது, பெரிய பணக்கார பின்புலமும் கிடையாது. ரெண்டாவது, யாருடைய அப்பாவும் வந்து பெரிய அரசியல் தலைவராக இருந்து அவர்கள் மூலமாக அரசியல் கைமாற்றி கொடுக்கப்பட்டதும் இல்லை. ஆனா சுயமாக தங்களது சொந்த காலில் வளர்ந்து நிற்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இவ்வளவு பெரிய அரசியல்ல இவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இத்தனை ஆண்டு காலம் நிலைத்து நிற்கின்ற சாதனையே பெரிய சாதனை தான். அப்போ பலவிதமான முயற்சிகள் எடுத்து இதை தக்க வைத்துக் கொண்டிருப்பதில் தலைவர் திருமா அவர்களுடைய பங்கு தான் மிகப்பெரியது. அதனால அந்த நம்பிக்கையை வந்து அவர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நேற்றைய பேரணியும் அதை உறுதி செய்திருக்கிறது என்று நான் நம்புறேன்.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.